விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் rapid wall.
Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
Passionate about traveling, but short on time to plan? Let us help you see the world. Your passport to luxury travel, redefining luxury travel.
CSC, AIDS, cyber security, VLSI design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற JNN Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code 1126.
தமிழகத்தில் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்குமே நட்சத்திர வேட்பாளர்கள் இருக்கக்கூடிய தொகுதிகளில் மட்டுமே அரசியல் கட்சிகள் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுறாங்க. எப்படியாவது பெரிய மார்ஜினில் வின் பண்ண வச்சிடணும், வின் பண்ணுறது மட்டும் இல்லை பெரிய மார்ஜினில் வின் பண்ண வச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த குற்றச்சாட்டு உண்மைதானா?
அதெல்லாம் மீடியாவோட அட்டென்ஷன் தான், வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து விருதுநகரில் திருமதி ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க, கன்னியாகுமரியில் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் போட்டிடுறாரு. அப்போ அந்த அட்டென்ஷன் ஆட்டோமேட்டிக்காக போகும். ஆனால் அவங்க மட்டும் தான் வெல்லணும்னு ஆசைப்படுவாங்களா? மத்திய சென்னை போய் பாருங்கள், திரு வினோஜ் பி செல்வம் அப்படி உயிரை கொடுத்து வேலை பார்க்குறாரு, பயங்கரமாக சேலஞ்ச் பண்ணுறார். திரு தயாநிதி மாறன் அவர்கள் வந்து இவருக்கு எதிராக எவ்வளோ வேலை பார்க்க வேண்டியிருக்குன்னு இறங்கியிருக்காருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இவரை ஸ்டாப் பண்ணாங்க. இன்றைக்கி ஆட்டோமேட்டிக் இன்றைக்கி நம்ம பேசிட்டு இருக்கிற தருணத்திலேயே ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டார் வினோஜ், சரிங்களா? இப்போ முதலிடத்துக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, அந்த ஓட்டு வித்தியாசத்தை குறைக்க ட்ரை பண்ணுறாரு, ரொம்ப ஸ்ட்ராங்காக போயிருக்காரு. அப்போ அவர் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய செலிபிரிட்டி கேண்டிடேட்ல அவர் வரமாட்டார், சரிங்களா? உங்களுக்கு வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வருவாங்க, தமிழச்சி தங்கபாண்டியன் வருவாங்க, ராதிகா வருவாங்க, பொன்னார் வருவார், அண்ணாமலை வருவார், இந்த மாதிரி வருவாங்க. வினோஜ் பி செல்வம்லாம் உங்களுடைய விஐபி கேண்டிடேட் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவர் அவர் கடுமையாக உழைச்சிட்டு இருக்கிறாங்க. தங்கர் பச்சான் உழைப்பார், பால் கே பாலு உழைப்பார், யார் உழைக்காம பால் கனகராஜ் உழைப்பார், எல்லாருமே உழைச்சிட்டு இருப்பாங்க. அஸ்வத்தாமன் உழைப்பார், ஏபி முருகானந்தம் உழைப்பார், எல்லாருமே உழைச்சிட்டு இருப்பாங்க. நம்ம ஸ்டார் கேண்டிடேட் இல்லைங்க, அப்போ நம்ம தோத்தலாம்னு யார் நினைப்பா? நான் ஜெயிச்சு ஸ்டார் ஆவேன் தான் அத்தனை நினைப்பாங்க. மீடியா அட்டென்ஷன் வந்து so called star attention candidates இருக்கும், அவ்வளோதான் பாயிண்ட்.
இதற்கு நடுவில் நாமக்கல்லினுடைய பாஜக வேட்பாளர் வந்து என்னை வற்புறுத்தி தான் வந்து நிற்க வச்சாங்க, எனக்கு உடல்நிலை சரியில்லை, கட்சி சொன்னதுனால நான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சர்ச்சை ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா துரை வைகோ அவர்கள் வந்து கே.என். நேருவுக்கு எதிராக ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு வார்த்தையை சொன்னது, ரொம்பவே ஆவேசமாக பேசினது, இந்த மாதிரியான சர்ச்சைகள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கே சார்.
திரு KP Ramalingam சொன்னது நான் போட்டியிட மாட்டேங்கிறது இல்லை, சரிங்களா? திரு அண்ணாமலை கூட நான் போட்டியிட வேண்டாம்னு ப்ரெஸ்ஸில் சொன்னார். ஏன்னா எனக்கு வந்து களப்பணி இருக்குது, நான் 40 தொகுதிக்கு அலையணும் மாட்டேங்கிறது இல்லை. அவங்க நல்லா யோசிச்சு பாருங்கள், திரு அண்ணாமலை கூட போட்டியிட மாட்டேன்னு சொல்ல, நான் மேலிடத்தில் என்னுடைய பாயிண்ட்டை சொல்லியிருக்கிறேன். அவர் அப்படி தான் சொல்லார், நான் வந்து களப்பணி ஆற்ற வேண்டியிருக்குது. அதுக்கு அர்த்தம் என்னென்னா எனக்கு சீட்டு வேண்டாங்கிறது தான். ஆனால் மாட்டேங்கிறது வேற, எனக்கு வேறு வேலை இருக்குங்கிறது வேறு. வேலை வேலை கட்சி வேலை தானே, வேறு வேலைங்கிற எனக்கு ஊரில் வந்து விவசாயம் பார்க்க போகணுங்கிறது இல்லை. நான் 40 பேருக்காக வேலை பார்க்கணும்னு இல்லைம்மா, நீ ஸ்டார் கேண்டிடேட்டு, நீ நின்னா அங்கே வெயிட்டேஜ் வேறு மாதிரி இருக்கும், வெற்றிக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது, நீ நில்லுமான்னு சொல்கிறது வேறு விஷயம். அப்படித்தான் திரு KP Ramalingam சொல்லப்பட்டதே தவிர நான் போட்டியிட மாட்டேன்னு சொன்னேன், கையை பிடிச்சி காலை பிடிச்சி கேட்டாங்கன்னு இல்லை. என் வயசுக்கு அவங்க என்ன கேட்டுருவாங்க 4 பேர், உங்களுக்கு எதுக்குங்க, ஏற்கனவே நீங்கள் எம்பியாக இருந்திருக்கீங்க, எம்எல்ஏ இருந்திருக்கீங்க, கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆர் எல்லாம் இருந்திருக்கீங்க, பேசாமல் ஓரமாக இருக்க வேண்டிய ஜனங்க 4 பேர் பேசுவாங்க அந்த இடத்துல. அப்போ அதுக்கான பாயிண்ட், இப்போ நான் ஒன்றும் ஆசைப்பட்டு கேட்கலப்பா, எனக்கு உடம்பு இல்லை என்னை விட்டுருங்கன்னு தான் சொன்னேன். கட்சி வந்து இல்லை நீங்கள் போட்டுட்டுன்னு சொல்லி, அதுக்கு இது வந்து ஒரு சம்பிரதாயமாக சொல்கிற வார்த்தையை தவிர பொசுக்கு நீங்கள் வந்து அவர் போட்டிட மாட்டேன்னு கம்பல் பண்ணி கழுத்தை நிறுத்தி நிப்பாட்ட வேண்டியிருக்கான்னு அப்படி யோசிக்க முடியல. ரெண்டாவது பாயிண்ட், திரு துரை வைகோ அவர்கள் எந்த வார்த்தையை சொன்னாருன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. நான் சொல்ல சொந்த சின்னத்தில் நிற்பேன் அப்படின்னு சொல்லி சொன்ன விஷயங்கள் வந்து அவர் ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டவர். அவங்க அப்பா உணர்ச்சிகளுடைய ஒட்டுமொத்த உருவம் திரு வைகோ. இப்போ அவருடைய பிள்ளை உணர்ச்சிவசப்படாமல் இருக்குமா? ஆட்டோமேட்டிக்காக போடுவாங்க. ஆனால் அரசியலில் அவர் பல முறை வெளிப்படையாக நேர்மையாக ஒப்புக்கொண்டது போல் எனக்கு அனுபவம் கம்மி, நான் 3 வருஷமாக தான் அரசியல் பண்ணிருக்கேன், அது எங்கள் அப்பாவுக்காக தான் வந்தேன், எங்கள் அப்பா வந்து ஒரு வெற்றிகரமான அரசியல்வாதியாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அவர் வந்து அவ்வளோ உழைச்சி அவ்வளோ போராடி அவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியில் வந்து அவருக்கு ஒரு வெற்றி முகம் கிடைக்கலையேன்னு எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது. அதனால் அவருடைய பிள்ளையாக நான் ஒரு வெற்றி பெற்ற கட்சியாக நான் கொண்டு வரணும்னு பார்க்குறேன். அப்போ ஏன் சின்னத்தில் என்ன தான் வருங்கிறது அவருடைய பாயிண்ட். திரு நேரு வந்து இந்த மாதிரிலாம் எமோஷன் ஆகாதவர், சரிங்களா? அவர் வந்து பழந்துன்னு கொட்டை போட்டு அரசியல்வாதி. அவர் சொல்றாரு, எப்பா உதயசூரியன் நம்ம ஜெயிச்சு போடலாம்ப்பா, கேரண்டியான வெற்றிப்பா, நீ வந்து சேலஞ்சே கிடையாதுப்பான்னு அவர் அந்த ஊருக்கார். அப்போ நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், சின்னத்துக்கான வேல்யூ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். ரெட்டலை இவங்க விட மாட்டாங்க, உதயசூரியன் இவங்க விட மாட்டாங்க, தாமரை அவங்க விட மாட்டாங்க, கை சின்னம் யாரும் அவங்க சின்னத்தை விட மாட்டாங்க. பழகிருச்சு மக்கள்கிட்ட, சரிங்களா? வெறும் 3 தேர்தல் அனுபவம் கொண்ட சீமான் இவ்வளோ சண்டைக்கு போறாரு, அப்புறம் அவங்களாம் விடுவாங்களா? அதை வந்து என்ன சொல்றேன், இப்போ உதயசூரியன்னா உனக்கு வெற்றி அதிகம்ப்பா, வாய்ப்பு அதிகம்ப்பான்றார். இல்லை நான் செத்தாலும் நான் வந்து சொந்த சின்னம் தான், அவ்வளோதான் பாயிண்ட். இதற்கு முன்னாடி ஏற்கனவே உதயசூரியன் சின்னத்தை போட்டியிட்டவங்க தான், புரியுங்களா? மதிமுக போட்டியிடாத கட்சி கிடையாது, திமுகவுக்கு எதிராக உருவான கட்சி, எங்கள் மீது கொலைப்பழி சுமத்துவதா அப்படின்னு எதிராக உருவான கட்சி. அப்போ அவங்க கூட சேரும்போது என்ன ஒன்று உணர்ச்சப்படலையே, இப்போ என்ன திரும்பி உணர்ச்சப்படுறது? அரசியலில் நீங்கள் ஆக்சுவலாக பச்சையாக சொல்கிறாருந்தா மானரோசம்லாம் பார்க்கக்கூடாது. இங்கே வெற்றி தோல்வி மட்டும்தான் கணக்கு. ஜெயிச்சவன் தடி எடுத்தவன் தண்டல்கார மாதிரி வெற்றி சொல்கிற வெற்றி பெற்றவன் சொல்கிறதே வாய்க்கால், அவ்வளோதான்.
ஆனால் நிர்பந்தப்படுத்தும் போது அது வேண்டாம் அப்படின்னு சொல்கிற இடத்துல அவங்க இருக்காங்க இல்லையா?
அதுதான் நிர்பந்தப்படுத்தலை, அவங்க வேண்டாம் சொல்கிற இடத்துலையும் இல்லை, அவங்க வேண்டாம்னு சொல்ல அவங்க நிர்பந்தப்படுத்தவும் இல்லை. அவங்க சஜஸ்ட் பண்ணுறாங்க. திரு நேரு அவர்கள் சொன்னது வந்து வெற்றி பெற்றுலாங்க, உணர்ச்சிப்படாமல் யோசிங்க, நம்ம கட்டாயம் ஜெயிச்சிடலாங்க, எம்பியாக போயிடலாங்க. இப்போ நம்ம வெற்றி இருக்குதா இல்லையான்னு தெரியல, நம்ம கடுமையாக உழைக்க வேண்டியிருக்குது. உதயசூரியனை கண்ணை மூடிட்டு ஜெயிச்சிடலாங்க, இவ்வளோதான் பாயிண்ட், புரியுங்களா? அங்கே குக்கர் சின்னம் நிற்கிது, புரியுங்களா? அங்கே அதிலே வந்து அங்கே குக்கர் சின்னம் நிற்கிது, ஏடிஎம்கேல வந்து நிற்பாங்க. அப்போ கூட்டணி அங்கே தேமுதிக நிற்க நினைக்கிறேன். அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த இடத்துல நம்ம உதயசூரியன் சின்னம் நின்றுச்சு அப்படின்னு ஈஸியாக அடிச்சிடலாம். சுயேட்சை சின்னம் கொடுத்தா இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற வரைக்கும் என்ன சின்னம் தெரியல. அப்போ அவங்களுக்கு சின்ன ஏதாவது மாற்றி கொடுத்து அது பம்பரம் கொடுக்காம வேறு ஏதாவது அவங்க கொடுத்து இப்படி போய் வந்து போய் அப்போ ஒரு சேலஞ்ச் தானே ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு ஒரு பிரதரா. இவருக்கு வந்து வேற நோக்கம் இருக்குது. இல்லை என் கட்சியுடைய தனித்துவத்தை நான் காப்பாற்றுறது தான் என்னோட நோக்கமே, எங்கள் அப்பாவுடைய ஐடென்டிட்டியை காப்பாற்றுறேன், ரொம்ப வைகோவுடைய பிள்ளை நான், அப்போ நான் வந்து அந்த இதை விட மாட்டேன்றார், அவ்வளோதான். இது வந்து ஒரு ஒரு ஆரோக்கியமான வேறுபாடை தவிர முரண்பாடு கிடையாது.
பெரம்பலூர் தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே KN நேருவினுடைய மகன் அருண் நேரு அவர்கள் போட்டியிடுறாரு. அந்த களத்தில் மிகப்பெரிய டஃப் ஃபைட் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐஜேகேவினுடைய வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்கள் ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பாரு. ஏன்னா அவர் தான் கடந்த முறை எம்பியாக இருந்திருக்காரு. இந்த முறை கண்டிப்பாக மக்களிடத்தில் அவர் செஞ்சதை வச்சு அவர் ஓட்டு கேட்பார். இதன் மூலமாக அவருடைய வெற்றி வாய்ப்பும் ஒரு பக்கம் பிரகாசமாக இருக்குது. இதில் ஏடிஎம்கே மறைக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது.
பல இடங்களில் ஏடிஎம்கேக்கு அந்த சேலஞ்ச் வந்துருச்சு. மும்முனை போட்டின்னு நம்ம சொன்னால் கூட இது வந்து திரு மருது அழகுராஜ் அவர்கள் குறிப்பிட்டது போல் திமுக வர்சஸ் பிஜேபிங்கிற மாதிரி பல இடங்களில் போகுது.
நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா டைரக்டாவோ இன்டெரக்டாவோ பிஜேபி தான் பேசிகிட்டே இருக்கிறோம் நம்ம. அது ஏன்னா அது வந்து தவிர்க்க முடியாத இடத்துக்கு வளர்ந்து நின்றுச்சு. ஐஜேகே பெரம்பலூரில் திரு பாரிவேந்தரை பொறுத்தவரைக்கும் அவர் மட்டுமே அவரோட சொந்த நிதியிலேருந்து கிட்டத்தட்ட 126 கோடி ரூபாய்க்கு அங்கே பண்ணியிருக்கார். நான் அவர்கிட்ட பேட்டி கேட்டேன், அவர் பெரிய பட்டியலே படித்தார். 110 கோடி ரூபா ஒருத்துக்கு வந்து அந்த மாவட்டத்தை அந்த தொகுதி மக்களுக்கு மட்டுமே அவருடைய காலேஜ் சீட் கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு காலேஜோட சீட்டு ஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா 40,000 50,000 60,000 இருக்கக்கூடியது. அஃபீஷியல் கவர்மெண்ட் ஃபீஸே, ஹாஸ்டல் ஃபீஸ்லேருந்து ஃபுட் ஃபீல் எதுவுமே இல்லாமல் ஜீரோவில் கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அந்த 3 மாவட்டம் அடங்கிய அந்த பெரம்பலூர் மக்களவை தொகுதிக்குள்ளே, சரிங்களா? அதில் வந்து திருச்சி மாவட்டம் வருது, அதில் பெரம்பலூர் மாவட்டம் வருது, அதில் கரூர் மாவட்டம் கூட வருதுன்னு நினைக்கிறேன். இந்த 3 மாவட்டங்கள் சேர்ந்து 6 தொகுதி வருது. இந்த 6 தொகுதிக்குமே அவர் சேர்ந்து அவ்வளோ பண்ணி வச்சிருக்காரு அவருடைய மக்களை தொகுதிகளை. அப்போ அதை வச்சு அவர் நிற்கிறார். அது ஒரு பெரிய சேலஞ்சு தான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் எதிர வந்து திரு நேரு அவருடைய மகன் நிற்கிறார். அப்போ திமுக கட்சிக்காரங்களே திருச்சியில் விட்டுட்டு அவங்க அங்கே தான் போவாங்க. திருச்சியில் இப்போ வந்து நம்ம பேசின அந்த விஷயத்தில் நேருடைய தொண்டர்கள் நினைக்கலாம்ல, ஏப்பா துறை வைக்க போய் ஏதோ சின்னத்தில் நிற்கிறாருப்பா, அவருக்கு போய் மல்லு கட்டுறதுக்கு நம்ம வாங்கப்பா அண்ணனுடைய பையன் நிற்கிறாரு, அங்கே பெருவாரியான ஓட்டில் வித்தியாசம்னா களப்பணி அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கும், புரியுங்களா? பைசா கொடுக்குறது, டிஸ்ட்ரிபியூஷனு, தொண்டர்களை பார்க்குறது, மக்களை போய் 4 தடவை 5 தடவை பார்க்குறது, அங்கேயே வந்து எந்நேரமும் ஒரு 1000 பேர் நிற்கிறது, அப்படி ஒரு பிம்பத்தை பெருசாக கட்டமைக்க முடியும். ஸோ அங்கே ஒரு டஃப் ஃபைட் காத்திருக்கு.
இப்போ இந்த சமயத்தில் இரண்டு தொகுதிகள் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுது. ஒன்று தூத்துக்குடி, இன்னொன்று நம்ம கோயம்புத்தூர். தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள் தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்லி ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவார், அவருக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்கா அப்படின்னு இந்த பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு இடத்துலையுமே ஒரு இக்கு வச்சு சொல்கிறது என்ன அப்படின்னா, எந்த மார்ஜினில் ஜெயிக்க போகிறாங்க. சப்போஸ் ஜெயிக்கிறாரு அண்ணாமலை அவர்கள், தோக்குறாரோ இல்லை ஜெயிக்கிறாரோ அந்த இடத்துல மார்ஜின் அப்படின்றது பார்க்கப்படுது. இப்போது கோயம்புத்தூரில் கடந்த மக்களவைத் தேர்தல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜெயித்தவருக்கும் பிஜேபிக்குமான வாக்கு சதவீதமே ரொம்ப குறைவு தான். அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூரில் ஒரு லெவல் இருக்கும். இப்போ தூத்துக்குடி எடுத்துக்கிட்டோம்னா கனிமொழி அவர்களுக்கு மிகப்பெரிய டஃப் ஃபைட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் கனிமொழி மிகப்பெரிய வெற்றி சதவீதத்தில் ஜெயிப்பாங்கன்னு சொல்லப்படுது. இந்த கருத்துக்களை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இன்றைக்கி தேதிக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக 2 தொகுதியிலுமே 2 பேருமே ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். அங்கே தூத்துக்குடியில் திருமதி கனிமொழியும் கோயம்புத்தூரில் திரு அண்ணாமலை அவர்களும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கிறது. வாக்கு வித்தியாசம் கணக்கே கிடையாது. வாக்கு வித்தியாசம் வந்து ஒரு பெருமை. அதை வந்து தொப்பியில் ஒரு இறகு மாதிரி, தொப்பி உங்களோட தானே, அப்படி தானே. அதை நீங்கள் எத்தனை ஓட்டில் ஜெயிச்சா நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நீங்கள் 5 லட்சம் ஓட்டில் ஜெயிச்சா தான் நீங்கள் வந்து எம்பி ஆக்க போகிறீங்களா? இல்லை 5 லட்சம் ஓட்டில் ஆனால் அந்த கனிமொழி வந்து மந்திரி, இப்போ 5 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் கனிமொழி ஜெயிச்சிட்டாங்க, மந்திரி ஆகுவாங்களா? அவங்க எதிர்கட்சி தான். அப்போ எத்தனை ஓட்டில் ஜெயிச்சா என்ன? வெறும் 800 ஓட்டுகளுக்குள்ளே ஜெயிச்ச திரு திருமாவளவன் எம்பியாக தான் இருந்தார். இல்லை அவர் வந்து 8000 ஓட்டில் ஜெயிச்சிருந்தாருன்னு அவர் வந்து மந்திரி ஆயிருப்பாரா? எத்தனை ஓட்டில் ஜெயிச்சாலும் அவர் தானே. ஸோ எம்பி யார்? அவர் தானே. 1000 ஓட்டு கூட கிடையாதுங்க, 500 ஓட்டு மாற்றி போட்டிருந்தாருன்னு அவர் எம்பியே கிடையாதுங்கன்னு சொல்லிட்டு கடலூரில் ஒருத்தர் வந்து, சிதம்பரத்தில் ஒருத்தர் வந்து நான் தாங்க எம்பின்னு சொல்ல முடியுமா? 10 ஓட்டில் ஜெயிச்சாலும் அவர் தான் எம்பி. அதில் ஒன்றும் குழப்பம். ஸோ ஓட்டு வித்தியாசங்கள்லாம் நம்ம களத்தை பார்க்கணும். பட் 2 பேருக்குமான வெற்றி வாய்ப்புமே நல்லாயிருக்கு.
இப்போ கிரவுண்ட் லெவல் ஃபீல்டில் போயிட்டு ஒர்க் பண்ணுற எல்லாருக்கிட்டையுமே பேசும்போது சில விஷயங்கள் வந்து கேப்சர் பண்ண முடிஞ்சுது. அது என்ன அப்படின்னா, எல்லாருமே உழைக்கிறாங்க, எல்லாருமே அவங்கவுங்க கட்சிக்கு சாதகமாக நிறைய வேலைகள் செய்கிறாங்க, நிறைய ஓட்டுகள் வாங்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் சில இடங்களில் கோஷ்டி பூசல்கள் ஏற்படுது. குறிப்பாக காங்கிரஸ் குறிப்பிட்டு கேட்கும்போது காங்கிரஸில் வந்து நிறைய கோஷ்டி பூசல்கள் இருக்குது. இவங்களுக்கு வேலை செய்யாதீங்க, அவங்களுக்கு வேலை செய்யாதீங்க, இவங்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணுங்க, வேட்பாளர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்லி சமீபத்தில் கூட போராட்டங்கள் நடைபெற்றதை பார்க்க முடியுது. ஏன் காங்கிரஸில் தொடர்ந்து இந்த மாதிரியான கோஷ்டி பூசல்கள் இருந்துகிட்டே இருக்கு?
திரு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களுடைய மகன் திரு ராமசுகந்தனுக்கு சீட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு மாவட்ட தலைவர் வந்து தீக்குளிக்க முயற்சி பண்ணி பெரிய பிரச்சனை நடந்துச்சு. காங்கிரஸ் கட்சி வந்து நோன் ஃபார் it's கோஷ்டி பூசல், அது வந்து முக்கியம். இப்போ எல்லா இடத்துலையுமே கோஷ்டி இருக்குது, புரியுங்களா? இப்போ வந்து கோஷ்டி பூசல் இல்லாத கட்சியே கிடையாது. பாஜகவில் இருக்குது, அதிமுகவில் இருக்குது, திமுகவில் இருக்குது, எல்லா கட்சியிலும் கோஷ்டி இருக்குது. ஆனால் அங்கே என்னென்ன தலைமை ஒரு முடிவு எடுத்துட்டா முணுமுணுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவாங்க, வேலையை செஞ்சுருவாங்க. காங்கிரஸ் மட்டும்தான் நீ எப்படி ஜெயிக்கிறேன்னு பார்ப்போம்னு கிளம்புவாங்க. இதுதான் திரு கார்த்தி சிதம்பரம் இருக்கும்போதே அவருக்கு எதிராக போட்டி 10 பேர் சீட்டு கேட்குறாங்க. திரு கார்த்தி சிதம்பரம் ஜனநாயகம் தானங்க, நல்லதானங்கன்னு சொல்லுவார். கரூரில் ஜோதிமணிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு மாவட்ட காங்கிரஸ் தீர்மானமே போடுது. மாவட்ட காங்கிரஸ் வந்து ஜோதிமணிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தீர்மானம் போடுது. அப்போ மாவட்ட கட்சியே வந்து தீர்மானம் போட்டுச்சுன்னா அப்புறம் அவங்களை எப்படி பண்ணுறது? என்ன காங்கிரஸ் கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்ன, மற்ற கட்சிகளில் கூட்டணிக்காகலாம் போய் வேலை பார்ப்பாங்க, புரியுங்களா? இப்போ இந்த தொகுதியில் நான் வேலை பார்த்து வச்சுருக்கேன், எனக்கு வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கேன், நான் வந்து கேண்டிடேட்டில் திடீர்னு பாமக கொடுத்துட்டேன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த பிஜேபிக்காரங்களோ காங்கிரஸ்காரங்களோ ஏடிஎம்கேக்காரங்களோ டிஎம்கேக்காரங்களோ சார் காங்கிரஸ்காரங்களோ தவிர இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா கூட்டணி கட்சி ஆயிருந்தாலும் அவங்களுக்கு வேலை பார்த்துருவாங்க.
கூட்டணி தர்மத்துக்காக.
நமக்கு பிரச்சனை வந்துடும், நம்ம தோத்தா கூட்டணியில் கை விட்டாங்கன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு பண்ணிடுவாங்க. காங்கிரஸ்காரங்க மட்டும் சொந்த கட்சியாக இருந்தால் கூட அப்புறம் நான் வேலை பார்க்கல, இவனுக்கு எதுக்கு நான் வேலை பார்க்கணும், இவன் வந்து பரம்பரை இவனா வந்து உட்காந்துட்டு இருப்பான், இவங்க அப்பா உட்காருவார், இவன் உட்காருவார், அப்படி நான் வந்து பண்ணுமான்னு பண்ணுவாங்க. அந்த ரிபல் பண்ணுறனால தான் அங்கே கோஷ்டி பூசல் பெருசாக தெரியுது. எல்லா இடத்துலையுமே கோஷ்டி பூசல் உண்டு, திமுக அதிமுகலே கோஷ்டி பூசல் உண்டு, அந்தந்த மாவட்டங்களே அதிருப்தி கோஷ்டிகள் உண்டு. ஆனால் அங்கே என்ன எதிர் வேலை பார்க்க மாட்டாங்க, உள்ளடி வேலை பார்க்க மாட்டாங்க. இங்கே அதை பார்த்துருவாங்க.
இந்த சமயத்தில் இதிலிருந்தே இன்னொரு ஒரு சின்ன கேள்வி என்ன அப்படின்னா, இந்த கட்சி ஆளுக்கு இந்த சீட் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கட்சியிலேருந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த சீட்டை அவருக்கே ஒதுக்குறாங்க. அதை எதிர்த்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அவருடைய ஆதரவாளர்களே போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் மேலிடத்துக்கு தெரியாத, இல்லை மேலிடத்துக்கு கொண்டு போக மாட்டாங்களா இந்த மாதிரியான விஷயங்களை? இந்த சீட் கொடுத்தா அவங்க தோற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமும் ஏன் அந்த மாதிரி நடக்குது?
நீங்கள் ரொம்ப யூகமாக சொல்கிறீங்க, நான் பதில் சொல்ல விரும்பலை. நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள், என்னன்னு சொல்லுங்கள், நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவேன்.
குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கரூரில் வந்து ஜோதிமணி அவர்களாக இருக்கட்டும், கார்த்தி சிதம்பரம் அவர்களாக இருக்கட்டும், இவங்களுக்கான சீட்டுகள் வந்து இவங்களுக்கு கொடுக்காதீங்க, இல்லை தொகுதி மாற்றி கொடுங்க, அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஜெயிச்சிடலாம் ஆனால் ரொம்ப கம்மியாக இருக்குது வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுகள் அடிபட்டது. ஆனால் இவங்களுக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
அவங்க மற்ற வாய்ப்புகளையும் சேர்ந்து யோசிப்பாங்கல்ல. நீங்கள் வந்து கார்த்தி சிதம்பரம் வேண்டாம், அப்போ சரி வேறு யார் கொடுக்குறேன்னு கேள்வி வரும். ஜோதிமணி வேண்டாம், வேறு யார் கொடுக்குறேன்னு கேள்வி, அதுக்கு பதில் தேடணும்ல. இப்போ நீங்கள் வந்து விஜய் வசந்த் நீங்கள் நாகர்கோவிலில் கொடுத்துட்டீங்க, கன்னியாகுமரியில் கொடுத்துட்டீங்க, மற்ற ரெண்டு தொகுதியில் யார் நிற்கிறாங்கன்னு யார் தெரியும்? விளவங்கோட்லையும் திருநெல்வேலிலையும் கேண்டிடேட் பேர் சொல்லுங்கள்.
யாருக்குமே தெரியாது. எல்லாம் பீட்டர் அல்ஃபோன்ஸ் கொடுக்க போகிறாங்க, அது கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் யாரோ வந்து நிற்கிறாங்க, அவங்க பேர் இனிமேல் தான் தெரியும். நேற்று முதலமைச்சர் போய் பிரச்சாரத்தை தோக்கறதுக்கு அரை மணி நேரம் மட்டும் தான் லிஸ்ட்டில் பேரே வருது. அவர் கொஞ்சம் விட்டுருந்தா காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்க தான் சொல்லியிருக்கணும், எந்த கேண்டிடேட் பேரோட சொல்லியிருக்க முடியாது. அப்போ தான் அவருக்கு வந்து ஸ்கிரிப்ட் பண்ணியே கொடுக்குறாங்க, கையில் இருந்து அந்த கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ அவங்களுக்கு ஒரு கேள்வி வரும்ல, சரி இவருக்கு வேண்டாம், அப்போ யார் கொடுக்குறங்கிற கேள்வி வரும்ல, அதில் அவங்க வாய்ப்புகள் பார்ப்பாங்க. ப்ளஸ் இந்த ரெண்டு தொகுதியிலுமே வந்து மோசமாக தோக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லை, அவங்க வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்குது. டஃப் ஃபைட் இருக்குமே தவிர அவங்களுக்கான இப்போ இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து திரு கார்த்தி சிதம்பரத்தை பொறுத்தளவுக்கு தோத்துருவார்னு சொல்ல முடியாது. திருமதி ஜோதிமணியுமே கூட, சாரி செல்வி ஜோதிமணியுமே கூட ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து வந்ததுக்கான வாய்ப்பு தான் தெரியுது.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.